ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுருத்தமபுத்திரரத்னம் ஸ்ரீசைலதேசிககிருபாப்தசமஸ்தபோதம் ராமானுஜார்யகுருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீவெங்கடார்யதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. நீலாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுக்தோப்த்யகிருஷ்ணம் பாரார்த்தியம் संसृति சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யா பலாகிருத்ய புங்க்தே godha தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. kavitharkigasimhaya கல்யாணகுணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். swamydesigan திருவடிகளே சரணம். சுவாமி மணவாள மாமுனிகள் திருவடிகளே சரணம். மார்கழியின் 25வது தினத்தில் சத்விஷயங்களை அனுபவித்து வருகின்றோம். இந்த 25வது பொன்னாளில் aandaal பிராட்டி அருளி செய்த அற்புதமான ஒருத்தி மகனாய் பிறந்து ஒரே இரவில் ஒருத்தி மகனாய் எப்படி வளர்ந்தான், அவதாரம் எப்படி செய்தான் என்ற அற்புதமான காட்சிகளையும் அவதார நோக்கங்களையும் aandaal பிராட்டி அனுபவித்து நமக்காக அருளி செய்வதை அனுபவிக்கப் போகின்றோம். சுவாமி தேசிகனும் சேர்த்தி உற்சவத்தில் எப்படி பெருமாள் நம்பெருமாள் பிராட்டியுடனும் aandaal பிராட்டியுடனும் அருள் பாலிக்கின்றார், நம்மை கடாட்சிக்கின்றார் என்பதை கடந்த ஒரு சில ஸ்தோத்திரங்களில் அழகாக அனுபவித்தோம். இன்றைய 25வது ஸ்தோத்திரத்திலும் swamydesigan அழகாக எப்படி நம்பெருமாள் வலதுபுறம் பெரிய பிராட்டியுடனும் இடதுபுறம் aandaal பிராட்டியுடனும் எழுந்தருளி நமக்கு அருள்பாலித்தார், நம்மை கடாட்சித்தார் அப்படிங்கிறத இந்த ஸ்தோத்திரத்திலையும் swamydesigan அழகாக நமக்கு கொடுக்கின்றார். சென்ற ஒரு சில ஸ்தோத்திரங்களில் எம்பெருமான் எப்படி வண்ணமயமாக பொன்மயமாக பிராட்டி இருக்க, aandaal பிராட்டி பசுமை நிறமாக இருக்க, நம்பெருமாள் நீல நிறத்துடன் மயிலின் கழுத்து போன்று அருள்பாலித்தார் என்பதை பார்த்தோம். அதன் பிறகு எப்படி மனு முதலான ராஜாக்கள் இந்த சேர்த்தி உற்சவத்தில் எம்பெருமானை பூசித்து அர்ச்சித்து நீண்ட ராஜ்யங்களை பெற்றனர் என்பதை காட்டினார்.
சரி, பெரிய ராஜ்யார்கள் நிஷ்டர்கள் பெற்றனர், சாதாரண மக்களுக்கு கிடைக்குமா? ஆம், கிடைக்கும். அதற்காகத்தான் பிராட்டி எம்பெருமானுடன் சேர்ந்து இருந்தாள் என்பதை சென்ற ஸ்தோத்திரத்தில் நாம் கேட்கப் பெற்றோம். இந்த ஸ்தோத்திரத்தில் மீண்டும் நமக்காக எப்படி பிராட்டி புருஷகாரம் செய்கின்றாள் அப்படிங்கிறத இந்த ஸ்தோத்திரத்திலையும் swamydesigan அழகாக இந்த எடுத்து காட்டுகின்றார். எப்படி அவளுடைய கண்ணின் புருவ அசைவுக்கு ஏற்றவாறு பெருமான் நமக்கு கடாட்சம் செய்கின்றான் என்பதை இந்த ஸ்தோத்திரத்தில் swamydesigan எடுத்து காட்டுகின்றார். பிராட்டி உகக்கின்றாள் அப்படின்னா எம்பெருமான் சந்தோஷப்படுறார். அதாவது தரம், இந்த காலத்துல ஒரு பொருளை உற்பத்தி பண்ணா அது தரமானதா அப்படின்னு அதை பரிசோதிக்கிறார். ஒரு காரியம் பண்ணா அது தரமான காரியமா அப்படின்றதையும் பரிசோதிக்கிறார். எம்பெருமானுக்கும் நிறைய விஷயங்கள் பண்றார். இந்த உலகத்தினையே படைத்து காத்து கெடுத்து உழலக்கூடிய இந்த மூன்று காரியங்களையும் செய்கின்றான் எம்பெருமான். சரி, அவன் செய்யக்கூடிய காரியம் தரமானதா அப்படின்னு எங்க போய் அவன் பரிசோதிப்பான்? அதைத்தான் பிராட்டி பண்ணி காமிக்கிறான். எம்பெருமான் ஒவ்வொரு காரியங்கள் செய்த பிறகும் பிராட்டியை பார்க்கின்றான். பிராட்டியின் அந்த முகம், திருமுகம், கண், திருக்கண், அவளுடைய கண்ணின் புருவங்கள், ஒவ்வொரு காரியம் செய்த பின்னும் பிராட்டி உவந்து சந்தோஷித்து குதூகலித்து அதனை தன்னுடைய திருமுகத்தில் காட்டி தன்னுடைய புருவங்களை உயர்த்தி சந்தோஷப்பட்டால் அந்த காரியம் அந்த பொருள் தரமானது என்று கொள்ளுகின்றான் இறைவன். பிராட்டி எப்படி அதால் சந்தோஷப்பட்டால் அதனை சரியான காரியமாக உகந்ததாக கொள்ளுகின்றான் எம்பெருமான். அவளுக்கு பிடிக்காத காரியங்களை செய்வதே இல்லை. அதுபோல் அவனுடைய சந்தோஷம் பிராட்டியினுடைய புருவத்தில் சந்தோஷத்தை பொறுத்தே அமைந்துள்ளது என்பதை புராணங்களும் வேதங்களும் காட்டுகின்றன. இந்த ஸ்தோத்திரத்திலும் swamydesigan அதனையே கை கொண்டு எப்படி பிராட்டியின் புருவங்களை கொண்டு எம்பெருமான் நமக்கு கடாட்சம் அருள் பாலிக்கப் போகின்றார் என்பதை காட்டிக் கொடுக்கின்றார்.
ஆசிரய காலம், அனுபவ காலம், அதாவது எம்பெருமானிடம் நாம் ஆசிரியம் சரணாகதி செய்யக்கூடிய அந்த ஒரு காலமும் அனுபவ காலம் எம்பெருமானை அனுபவிக்கக்கூடிய காலமும் என இரண்டு மையங்களாக இருக்கின்றன. நாம் ஆசிரய காலத்தில் பிராட்டியை புருஷகாரமாக கொண்டே எம்பெருமானை அடைய வேணும். அதே அனுபவ காலத்தில் எம்பெருமானும் பிராட்டியும் சேர்த்தியிலே அடிமை செய்ய வேணும் அப்படின்னு பெரியவர்கள் காட்டி கொடுத்திருக்காங்க. ஆக இரண்டு தசையிலுமே பிராட்டியின் சம்பந்தம் முக்கியம். அது பிராட்டி நித்திய யோகமுடையவளாக இருக்கின்றாள். அந்த ஆசிரய காலத்திலே சேத்தனர்கள் எப்படி இருக்கான்னா குற்றமா பண்றா, ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை. அதை பார்த்த உடனே அந்த தர்ம நிஷ்டவானான எம்பெருமான் என்ன பண்றான், அதுக்குண்டான தண்டனைகள் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். எம்பெருமான் சுவாதந்திரன், அவன் என்ன சுதந்திரமா இந்த சேத்தனர்கள் செய்யக்கூடிய நற்காரியங்களுக்கு ஏற்றவாறு பலன்களையும் அவர்கள் செய்யக்கூடிய தவற்றிற்கு ஏற்றவாறு அதற்குண்டான தண்டனைகளையும் கொடுப்பன். அவன் சுவாதந்திரியமா அவனுடைய இஷ்டப்படி இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றான். ஆனா அப்படி அவனால செய்ய முடியறதானா முடியல. அதுக்கு ரெண்டு காரணம். ஒண்ணு சேத்தனர்கள் என்ன பண்றோம், அவன் நம்ம செய்யக்கூடிய நன்மைகளுக்கு தக்கவாறு நன்மையும் செய்யணும், நம்ம செய்யக்கூடிய தவறுகளுக்கு ஏற்றவாறு தண்டனையும் கொடுக்க வேணும். ஆனா அவன் தண்டனையே கொடுத்துட்டு இருக்கானான். ஏன்னா நாங்க நன்மையே செய்யறதுல செஞ்சாதானே அதுக்குண்டான நன்மையை அவன் செய்வான். நாம செய்யறது எல்லாமே தண்டனைக்குரிய காரியங்களாகவே இருந்திருக்கின்றன. அதை பார்த்து அவன் வெறுத்தே போறான். என்ன இது, இந்த சேத்தனர்கள் வெறும் தண்டனைக்கு உண்டான அந்த குற்றங்களையே கொண்டு இருக்கான் அப்படின்னு ஒரே அவனுக்கு கோபமா வருதான். அப்போ என்ன பண்றதுன்னே தெரியல. பிராட்டி என்ன பண்றா, உபதேசங்கள் செய்ய ஆரம்பிக்கிறா. எம்பெருமான் குழந்தை தானே, மன்னிச்சிடுங்கோ, க்ஷமைய காட்டுங்கோ அப்படின்னு பிராட்டி எம்பெருமானுக்கு முதல்ல உபதேசங்கள் செய்யறா. உபதேசங்கள் செஞ்சும் எதுவுமே நடக்க மாட்டேங்கிறது. ஏன்னா இவன் குற்றத்துக்கு மேல குற்றம், மறுபடியும் மறுபடியும் அதே குற்றங்களையே பண்ணிட்டு இருக்கான். பிராட்டி கிட்ட க்ஷமாபணம், பிராட்டி நமக்காக க்ஷமாபணம் கேட்டு மன்னிக்க வைத்தாலும் மறுபடியும் அதே குற்றங்களை பண்ணிட்டு முன்னாடி வந்து நிக்கிறான். இப்ப என்ன பண்றது, பெருமான் கேட்க மாட்டேங்கிறார் உபதேசங்களை. நீ இதே மாதிரிதான் சொன்னேன், அவனுக்கு கருணை காட்டினேன், ஆனா மறுபடியும் அதே தான் பண்றான் அப்படின்னும் போது பிராட்டி அப்ப என்ன பண்றா, தன் அழகாய் காட்டி அவனை அதுல அவனுக்கு அந்த சேத்தனர்களை ஈடுபடுத்தி மீண்டும் அவர்கள் தவறு இழைக்காமல் இருக்க மன்னிப்பு க்ஷமாபணத்தையும் வாங்கி தருகின்றாள். இந்த விஷயத்தை தான் ஸ்ரீவசன பூஷணத்துல அழகா பிள்ளை லோகாச்சாரியார் காட்டும்போது உபதேசத்தாலே மீளாத போது என்ன பண்றா பிராட்டி, ஈஸ்வரனை அழகாலே திருத்தும் அப்படின்னு சொல்றார். அதே நேரத்துல மணவாள மாமுனிகள் இதுக்கு வியாக்கியானம் பண்றார்.
ஈஸ்வரனை அழகாலே திருத்துகை அப்படின்னா என்னது அப்படின்னும் போது, உனக்கு இது பணிதானே, உன்னுடைய டியூட்டி தானே, இவாளெல்லாம் இந்த சேத்தனர்கள்லாம் என்ன பண்ணும், திருத்தி பணி கொள்ள வேணும், அதனால் அப்படி சொல்றா. அது சொல்ல அது வந்து உபதேசம். அந்த உபதேசத்தை சொல்லிண்டே என்ன பண்றாளாம், கண்ணை பாட்டுதல், கச்சை நெகிழ்த்தல் அப்படிங்கிற அந்த தன்னுடைய அழகாலை அவனை பிச்சேற்றி தான் சொன்னபடி செய்ய, அதாவது அவன் இந்த சேத்தனர்களை உஜ்ஜீவிக்க அப்படின்றதுனால இவள் எம்பெருமானை பிச்சேற்றி தன்னுடைய அழகாலே பிச்சேற்றி இந்த சேத்தனர்களுக்கு நன்மை செய்விக்கிறாள் அப்படிங்கிறத சுவாமி மணவாள மாமுனிகளும் காட்டுகிறார். அதாவது எம் பிராட்டியின் திருக்கண்களே நம்மை உஜ்ஜீவிக்கின்றன அப்படிங்கிறது தான் இத்தகைய வசனங்களிலிருந்தும் அதனுடைய பொருள்களிலிருந்தும் நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ராமாயணத்துல அசிதேக்ஷனு அப்படின்னு சொல்றான். அப்படின்னா என்ன, பிராட்டி இயற்கையாகவே கருங்கண்ணி, அந்த மைய தனியா இட்டுக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லவே இல்லை. இருந்தாலும் மங்களம் மங்களம்ங்கிற அந்த மையை இட்டு கொண்டிருக்கின்றாள். அவள் எப்படி இருக்கார்? பத்மேஸ்திதாம் பத்மவர்ணாம், எப்படி கமலமலர் மேல் செய்யாள் அப்படிதான் அவள் வீற்றிருக்கின்றாள். ஏன் ஆண்டாளே பாடியுள்ளாளே, என்ன பாடியிருக்கா? மாலாய் பிறந்த நம்பியை மாலே செய்யும் மணாளனை அப்படின்னு சொல்லி என்ன சொல்றா? அந்த பிராட்டியாலே எம்பெருமான் பிச்சேறுகின்றான், தான் அவளை பிச்சேற்றுகின்றாள், அவ் அழகை காட்டி பெருமானை பிச்சேற்றுகின்றாள் அப்படிங்கிறத ஆண்டாளும் அழகாக நமக்கு காட்டி கொடுக்கின்றாள். இதனையே ஆழ்வார் பாடும்போது மையார் கருங்கண்ணி கமலமலர் மேல் செய்யால் திருமார்பினில் சேர் திருமாலே அப்படின்னு பாடுறார். இப்படி பிராட்டி தன்னுடைய அழகை காட்டி எம்பெருமானை ஆட்கொள்வதால் என்ன நடக்கிறதுனா, அவன் எம்பெருமான் ஒரு விரதம் பூண்டிருக்கான். என்ன, ஒவ்வொரு சேத்தனர்களுக்கும் அவர்களுடைய கர்மங்களின்படி தக்க பலன் அளிக்க வேணும் அப்படிங்கிற அந்த விரதம், அந்த விரதத்திற்கு என்னது பங்கம் விளைவிக்கிறது. பிராட்டி என்ன பண்றா, அந்த தவறு செய்து க்ஷமாபணத்தை கொடுங்கோ, அவனை திருத்துங்கோ அப்படின்ட்டு அந்த தண்டனை கிடைக்காமல் நம்மளை கடாட்சிக்கணுன்றதுக்காக தாயான மாதாவான பிராட்டி பெருமானிடம் வேண்டுகின்றாள். அதற்கு உபதேசத்தினையும் அழகையும் கை காட்டி கை கொண்டு பெருமானை பிச்சேற்றி தனக்கு ஏற்றவாறு செய்விக்கின்றாள். அதாவது எம்பெருமான் தனது விரதமான சேத்தனர்களின் கருமங்களுக்கு ஏற்றவாறு பலனை அளிக்க வேணும்ன்றதுல கொஞ்சம் மாறுதல் ஏற்படுகின்றது. அதைத்தான் ஸ்ரீவசனபூஷணம் ஆகட்டும் அதற்குண்டான வியாக்கியானங்கள் ஆகட்டும் அழகாக நமக்கு அதை காட்டி கொடுக்கின்றன. இதைத்தான் இங்கு swamydesigan இந்த ஸ்தோத்திரத்தில் அழகாக கையாண்டிருக்கின்றார்.
இந்த ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். கோதே குணைரபதயன் பிரணதாபராதான் ப்ரூக்ஷேப ஏவ தவ போகரசானுகூலஹ கர்மானுபந்தி பலதா நரதஸ்ய பர்த்துஹ சுவாதந்திரிய துர்வ்யசனமர்மமிதா நிதானம். கோதே, கோதையே, ஆண்டாளே, போக ரசானுகூலகா இன்ப ரசத்திற்கு அனுகூலமான உன்னுடைய ருக்ஷேப ஏவ அந்த புருவத்தின் அசைவு எப்படி பண்ணான் aandaal புருவத்தினை அசைக்கின்றாள். அப்படிப்பட்ட அந்த குணை மனோகரமான உன் விலாச குணங்கள், அந்த குணங்களாலே என்ன ஆறுது? வணங்கினவர்கள் அதாவது சேத்தனர்கள் அனைவரும் அபராதங்களை பிரணதா பிரதானான் அவன் இங்கு வரக்கூடிய சேத்தனர்கள் தவறிழைத்திருக்கிறார்கள், அவர்களுடைய அபராதங்களை எப்படி போக்குற நீ? அபனயன் போக்கிக் கொண்டு கர்மானுபத்த பலதா நரஸ்தை செய்த கர்மங்களுக்கு தக்க பலன்களை அளிக்க வேணும் அப்படின்னு எம்பெருமான் ஒரு விரதம் பூண்டுள்ளான். பத்து அந்த நாயகனான நம்பெருமாள் சுவாதந்திரிய துர்விஷகா மர்மபிதா நிதானம். ஈஸ்வரன் அந்த சுவாதந்திரன் தான் என்ன சுதந்திரமாக ஒரு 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 சேத்தனர்களும் செய்யக்கூடிய அந்த கர்மங்களுக்கு ஏற்றவாறு அந்த பலனை தெரிவிக்க வேண்டும், செய்ய வேணும் அப்படிங்கிற அந்த சுவாதந்திரியம் அந்த மர்மஸ்தானத்திற்கு பிளப்பு ஏற்படுகிறது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்தோத்திரத்தில் அழகா காட்டுறார். என்ன சொல்றாருன்னா, இன்பரசத்திற்கு அனுகூலமான உனது புருவ அசைவு என்ன பண்றா? சிங்கார ரசத்துல அந்த புருவங்களை அழகாக அசைத்து, அதாவது தன் அழகை கொண்டு திருத்துகின்றாள், அழகை காட்டி அவனை பிச்சேற்றுகின்றாள் aandaal. தன்னுடைய புருவ நெறிப்பு எப்படிங்கிற அந்த அழகை காட்டி எம்பெருமானை பிச்சேற்றி என்ன செய்கின்றாள்? அதன் குணங்களால் ஆஸ்ரிதரின் அதாவது சேத்தனர்கள், நம்மை போன்ற சேத்தனர்களின் குற்றங்களை போக்கி செய்த வினை, நம்மளோட குற்றங்களையும் போக்கிடுறா. போயிட்டு என்ன போக்கிய பிறகு என்ன பண்றா? நாம செஞ்சிட்டோம், அந்த செய்த வினைகளுக்கு தக்க அந்த பலனை கொடுக்க கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றான் எம்பெருமான். அந்த சுவாதந்திரியன் அந்த மர்ம சேதத்திற்கு முதற் காரணமாக இருக்கின்றாள். தாயே, நீ புருவத்தை நெரிக்கும் போது அது உனக்கும் உன் நாதனுக்கும் பெரியதொரு போகத்தை ஏற்படுத்துகின்றது. அதாவது அவனை பிச்சேற்றுகின்றது. அவன் இந்த புருவ நெருப்பை உலகங்கள் நடுங்கச் செய்யக்கூடிய எங்களின் பாவங்களை பொறுக்க மாட்டேன் என்ற கூடிய எங்களை பார்த்து என்ன செய்கிறான்? அதற்குரிய பலனை கொடுக்க முயல்கின்றான்.
அந்த சமயத்துலதான் நீ என்ன பண்ற, உன்னுடைய புருவ நெறிப்பு, அந்த அவனுடைய புருவ நெறிப்பு எதற்காக? தண்டனை அளிக்க வேண்டும், பலனை அளிக்க வேண்டும்னு அவன் முயல்கின்றான். அதாவது ஒருத்தர் கோபத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா தெரியும், அவளுடைய முகம் எப்படி இருக்கும், கடுகடுன்னு அந்த புருவங்கள்லாம் அப்படியே ஒன்றி போயிருக்கும். அதே சமயத்துல பிராட்டியும் தன்னுடைய புருவத்தினை காட்டுகின்றாள். அவளுடைய புருவத்தின் அழகாக சிங்கார ரசத்துடன் கூடி எம்பெருமானுடைய அந்த புருவ நெறிப்பை மாற்றுகின்றது. அவன் உனக்கு நாதனாக இருக்கின்றான், அவன் எல்லா உலகங்களுக்கும் ஜெகநாதனாக இருக்கின்றான். தன்னை குறை சொல்லா வண்ணம் காத்து கொள்ளுகின்றான். அப்படிப்பட்ட அவன் அதற்காக என்ன சங்கல்பம் செய்கின்றான்? கர்மாக்களுக்கு சரியான பலனை அளிப்பது. எம்பெருமான்கிடத்துல சொல்றா, கடவுள்கிடத்துல அனைவரும் சமம். அவனும் அதைத்தான் சொல்லுகின்றான். தவறு செய்தவர்கள் அதற்குண்டான பலனை பெற வேண்டும், நன்மை செய்தவர்கள் அதற்குண்டான பலனை பெற வேண்டும். அதைத்தான் அவன் பண்ண முயல்கின்றான். ஆனா நீ என்ன பண்ற? அப்போ உன்னுடைய அழகான புருவங்களை காட்டி அவனை ஆட்கொண்டு எங்களுடைய பாபங்களையும் கழித்து அதற்குண்டான தண்டனைகள் அவன் செய்துவிடாமல் சுதந்திரனாக இருக்கக்கூடிய அவனை அவனுடைய சுவாதந்திரியத்தை பங்கம் செய்வித்து எங்களை காக்கின்றாய் அப்படின்னு இங்கு அழகா swamydesigan காட்டுகின்றார். aandaal பெருமானுடைய செல்வமாக, திருத்தக்க செல்வமாக திகழ்கின்றாள். அதாவது அவனுடைய செல்வமாக இருந்து நமக்காக வாதாடி நமக்காக உபதேசங்களையும் அழகினையும் காட்டி எம்பெருமானை நம் சார்பாக இருக்கச் செய்கின்றாள் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்தோத்திரத்தில் swamydesigan அழகாக காட்டுகின்றார். இன்றைய திருப்பாவையில மிக மிக முக்கியமானது எப்படி கண்ணனெம்பெருமான் அவதரித்தான் அப்படிங்கிறத அழகான இரண்டு வரிகளில் எவ்வளவு ஆழ்ந்த பொருள்களை இருக்குமாறு aandaal நமக்கு அருளி செய்கின்றாள். நாமும் பல பிறப்புகள் பிறக்கின்றோம், எம்பெருமானும் அவதாரம் எடுக்கின்றான். ஆனால் நமது பிறப்பிற்கும் அவனுடைய அவதாரங்களுக்கும் நிரம்ப வித்தியாசங்கள் உள்ளன. எம்பெருமான் தானாகவே தன்னிச்சையாக அடியவர்களை திருத்தி பணிகொள்ள அவன் அவதரிக்கின்றான், பிறக்கின்றான். அஜாயமானோ பகுதா விஜாயத்தே, அதாவது பிறப்பே இல்லாத எம்பெருமான் பல அவதாரங்களை, தனக்காக பல அவதாரங்களை, பல பிறப்புகளை பிறக்கின்றான். அதைத்தான் ஆழ்வாரும் அப்படியே பிறப்பில்லாதவன் பல பிறப்பாக பிறப்புகின்றான், பிறப்பில் பல்பிறப்பு பெருமான் என்று ஆழ்வாரும் காட்டி கொடுத்தார். aandaal என்ன பண்ணியிருந்தா, கண்ணத்தொர அப்படின்னு எம்பெருமானை கேட்டா, சிங்கமா நடந்து வான்னா, சிம்மாசனத்துல போய் உக்காந்துக்கோ அப்படின்னா, அங்க அவர் வந்து கிளம்பலாம், சரி சிம்மாசனத்திற்கு போய் உட்காரலாம்னு கிளம்பினா, அப்ப என்ன பண்ணா, ஐயோ உன்னுடைய கால்கள் வலிக்குமே அப்படின்னு பரிவு காட்டி பல்லாண்டு பாடினாள்.
பல்லாண்டு பாடி முடிச்சாச்சு. இப்போ மறுபடியும் கேட்கிறார் எம்பெருமான், என்ன வேணும், எதற்காக வந்தீங்கோ சொல்லுங்கோன்றா. அப்போ சொல்றா, இப்போ உன்னுடைய பராக்கிரமங்களை, உன்னுடைய அவதாரங்களை பாடி, உன்னுடைய அவதார நோக்கமே என்ன, கோபிகைகளை ரட்சிக்க வேணும், அடியவர்களை ரட்சிக்க வேணும் தானே அவதாரம் பண்ணு. அப்போ அதைத்தான், அதனால இதெல்லாம் உனக்கு வந்து உணர்த்த வேண்டும். நான் வந்து இதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்கிறேன். ஏன்னா அப்படி சொல்லும் போது என்ன ஆகும், உன்னுடைய அவதார நோக்கமே அடியவர்களை ரட்சிக்க வேண்டும், அதாவது கோபியர்களுக்கு ரட்சணை, உன்னுடைய கடாட்சம் வேண்டும், அதற்காக தான் நீ அவதரிச்சிருக்க அப்படிங்கிற இந்த செய்திகளை எல்லாம் சொல்லிவிட்டு பிறகு நான் கேட்கிறேன், எங்களுக்கு என்ன வேணும்ன்றத நான் கேட்கிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கின்றாள். மிகவும் எளிதாக புரியக்கூடிய மாதிரி தான் இந்த பாசுரத்தை அமைச்சிருக்கா. ஒருத்தி மகனாய் பிறந்து, எங்க பிறக்கிறா? அந்த சிறைச்சாலையில் வசுதேவருக்கும் தேவகிக்கும் மகனாக அவதரித்தார். எங்க அவதரித்தார்? சிறைச்சாலைக்குள்ள அவதரித்தார். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, அதே ராத்திரியே, அந்த ராத்திரியே அங்கிருந்து கிளம்பி இங்கு நந்தகோபருக்கும் யசோதைக்கும் அவர்களுடைய திருமாளிகையில் வளர்கின்றார் அப்படிங்கிறது இந்த ஒரு வரியில எளிமையாகவே காட்டப்படுறது. அதாவது இது ஒருத்தி ஒருத்தின்னு ஏன் சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, ஒப்பில்லாத ஒருத்தி. ஏன் ஒப்பில்லாத ஒருத்தி? ஏன் அவளுக்கு ஒப்பானவர்கள் யாரும் இல்லையா அப்படின்னா, ஆம், இல்லை. எம்பெருமான் பலருக்கு மகனாக அவதரித்திருக்கலாம், ஆனால் தேவகிக்கு அவதரித்தார் போல் யாருக்குமே அவதரிக்கவில்லை. அதனால்தான் ஒப்பற்ற ஒருத்தியானாள். இங்கோ யசோதைக்கு அவரிடம் காட்டிய லீலை வேறு எந்த அவதாரத்திலும் யசோதைக்கு கிடைத்த அந்த பாக்கியம் யாருக்குமே கிடைக்கவில்லை. அதனால்தான் என்ன தவம் செய்தனை யசோதா என்கின்றோம். அப்படி என்ன தவம் செய்தாலோ, ஏன் அவனை கட்டி போட முடிகின்றது, அவனை அடிக்க முடிகின்றது, இந்த அளவுக்கு அவளால் எம்பெருமானுடன் விளையாடக்கூடிய ஒரு பாக்கியத்தினை பெற்றாள். அதனால்தான் ஒருத்தி என்று யசோதையும் இங்கு aandaal தெரிவிக்கின்றாள். தேவகிக்கு என்ன ஒரு பெருமை கிடைத்தது? ஏனென்றால் அந்த எம்பெருமானை பெற்றெடுத்தாள், தன்னுடைய கர்ப்பத்தில் 8 மாதங்கள் சுமந்து பெற்றெடுத்தாள் அல்லவா. அது மட்டுமல்ல, அவன் நமது பிறவிப்பிணியை, நமது கர்ப்பத்து வாசத்தை போக்குவதற்காக அவன் பிறந்தான், அவன் கர்ப்பத்தில் இருந்து பிறந்தான் அப்படிங்கிறதையும் இங்க aandaal நமக்கு காட்டுறா. அது மட்டுமில்லை, எம்பெருமான் அவதரிக்கும் போது தன்னுடைய கைகளில் சங்கு சக்கரங்களுடன் பட்டு பீதாம்பரங்களுடன் அவதரித்தான். வேற எங்கேயாவது இருக்கா? யாருக்காவது அந்த பாக்கியம் கிடைச்சதா? யாருக்குமே அது கிடைக்காத ஒரு பாக்கியம் இது. தம் அற்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம் சதுர்புஜம் சங்க கதார்யுதாயுதம் ஸ்ரீவத்ச லட்சமம் கலஜோபி கௌஸ்துபம் பீதாம்பரம் சாந்திர பயோத லௌபகம் மகார்ஹ வைடூரிய கிரீட குண்டல வித்விஷா பரிஷ வக்த சஹஸ்ர குந்தலம் அப்படின்னு பாகவதத்துல அழகா காட்டப்படுறது எம்பெருமானுடைய பிறப்பு. அதாவது எம்பெருமான் பிறக்கும் போதே கிரீடங்களுடனும், அதுவும் பாலகம் அப்படின்னு கூப்பிடுறார். ஏன் பாலகம்னு கூப்பிட்டாருன்னா, பாலகம்னா யாரு? பால பால அப்படின்னா பிரம்மாவை குறிக்கிறது தான். பிரம்மா பிறக்கும் போதே யார் யாரெல்லாம் பிறந்தா? முதல்ல எம்பெருமானை பத்தி வர்ணனை பண்றா. அவர் கிரீடம் இருந்தது, சங்கு சக்கர கதாயுதங்களுடன் இருந்தார், அவருடைய எல்லாம் பட்டு பீதாம்பரத்துடனும் இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு, அது மட்டும் இல்லை, மார்புல வட்சஸ்தலத்துல மகாலட்சுமி இருந்தாலாம். பிறக்கும் போதே தன்னுடைய மருமகளையும் இந்த தேவகிக்கு பார்க்கக்கூடிய தரிசிக்கக்கூடிய ஒரு பாக்கியம். ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவனை பெரியவனாக்கி அதுக்கப்புறம் தான் திருமணமே நடக்கும். ஆனா தேவகி கிடைச்ச பாக்கியம் என்ன பாக்கியம்? பிறக்கும் போதே ஒரு குட்டி கிருஷ்ணனா வர்றார். அந்த குட்டி கிருஷ்ணன் அழகா சங்கு சக்கரங்கள் அந்த 4 திருக்கரங்களோட இருக்கார். அந்த குட்டியா இருக்கக்கூடிய அந்த பட்டு பீதாம்பரம் பார்க்கும் போதே அப்படியே வசீகரிக்கிறது. அப்படிப்பட்ட அந்த குட்டி கிருஷ்ணனுக்கு நான் அங்க வட்சஸ்தலத்துல அதை விட ஒரு குட்டியா மகாலட்சுமி இருக்கா. சரி, மகாலட்சுமி தான் இருக்கா, அதாவது மருமகளையே பிறக்கும் போதே பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது இந்த தேவகிக்கு. அது மட்டும் இல்ல, அவருடைய திருநாபியிலிருந்து அழகா ஒரு குட்டி தாமரை, அந்த தாமரை மேல இன்னும் ஒரு குட்டியூண்டு என்ன பிரம்மா இருக்காராம், அதாவது பேரன். எம்பெருமான் நான்முகனை நாராயணன் படைத்தான். எம்பெருமான் அவதரிக்கும் போதே தனது பிராட்டியுடன் அவதரிக்கிறார். அது மட்டும் இல்ல, பிரம்மாவோடையும் அவதரித்தார். அதாவது தன்னுடைய பயன். தேவகிக்கு என்ன, எம்பெருமான் அவதரிக்கும் போதே, அதாவது குழந்தை பிறக்கும் போதே குழந்தையையும் தரிசிக்கக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. குழந்தையோட அது தன்னுடைய மருமகளையும் தரிசிக்கக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. அது மட்டும் இல்ல, பேரனையும் தரிசிக்கக்கூடிய பாக்கியம். இந்த மாதிரி பாக்கியம் வேற யாருக்காவது நிகழ்ந்துள்ளதானா எங்கேயுமே நடக்கல. அதனாலதான் aandaal அழகா ஒருத்தி மகனாய் பிறந்து அந்த மாதிரி அவன் பண்ண லீலைகள் யசோதையிடம் பண்ணா மாதிரி வேற எங்கேயுமே பண்ணல. ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர்ந்து அப்படிங்கிறத இங்க அழகா தெரிவிச்சார். இப்படி அழகாக வளர்ந்து கொண்டிருந்த கண்ணனெம்பெருமானுடைய அந்த லீலைகளை கண்டு பொறுக்க மாட்டாமல் தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில். அதாவது என்ன பண்ணான்னா, எம்பெருமானுக்கு தீங்கு விளைவிக்க வேண்டும். இங்க என்ன தீங்கு? அவனை கொல்ல வேணும் அப்படின்னு அந்த கம்சன் முயல்கின்றான். அதற்காக தான் பலவித அசுரர்களை அனுப்புகின்றான். அதுவும் பலனே அளிக்கல. அதனால என்ன பண்றான், என்னோட இடத்துக்கே வான்னு கூப்பிட்டு குவளையாபீடம், மல்லர்கள், முஷ்டிக சாணூரர்கள் மூலமாக அவனை அழிக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறான்.
aandaal இங்கு குறிப்பிடும்போது தரிக்கீழான் ஆகி தான் தீங்கு நினைந்த அப்படின்றா. ஏதோ கண்ணனெம்பெருமானுக்கு தான் நான் தீங்கு ஏற்படுத்த போகிறேன்னு நினைச்சுன்னு என்ன பண்ணான், அவன் அவனுக்கே தீங்கை இழைத்து கொண்டான் அப்படிங்கிறத இங்கு அழகா aandaal காட்டுறான். அது மட்டும் இல்ல, கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில், அப்படிப்பட்ட இந்த கருத்தை பிழையாக செய்து அவன் என்ன எண்ணினான், கண்ணனெம்பெருமானுக்கு தீங்கு, அதாவது அவனை கொல்ல வேணும் அப்படின்னு நினைச்சான். ஆனா அவனே மாண்டொழிந்தான். அப்படிப்பட்ட அந்த கருத்தை பிழைப்பித்து அவனுடைய வயிற்றிலேயே என்ன பண்ணாராம், அந்த அக்னியை வந்து அவன்கிட்ட செலுத்தினாராம். கோபிகைகளிடமிருந்த அக்னி என்னது, எம்பெருமானை பிரிந்திருக்கக்கூடிய விரக அக்னி. அதையெல்லாம் ஒன்று கூட்டி கம்சனுடைய வயிற்றில் கண்ணன் எம்பெருமான் புகுத்தினான். தரிக்கிலான் ஆகி அது தான் தீங்கு நினைந்த கருத்தை விழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ற நின்ற நெடுமாலே, அப்படிப்பட்ட நெடுமையாக நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம், உன்னை நாங்கள் சேவித்து அர்ச்சனை செய்து இங்கு வந்துள்ளோம். என்ன பண்ணோம், நெருப்பென்ற நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாக. நீ மட்டும் எங்களுக்கு பலன் கொடுத்தீன்னா என்ன, நாங்கள் கேட்கக்கூடிய அந்த பறையை என்ன பலனை கொடுத்தால் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, நாங்க என்ன பண்ணுவோம், உன்னுடைய செல்வத்தினை திருத்தக்க செல்வம். இங்குதான் பிராட்டியை பற்றி aandaal அழகாக தெரிவிக்கின்றாள். அதாவது திருவுக்கும் திருவாகிய செல்வன் கண்ணனெம்பெருமான் அப்படின்றத இங்கு குறிப்பிடுகின்றார். நாங்கள் எல்லாம் வருத்தமும் தீர்ந்து மகிழ்வோம் அப்படின்றத சொல்லி இந்த பாசுரத்தில் கண்ணனெம்பெருமானுடைய அவதாரங்களை பற்றி அழகாக வர்ணிக்க பெறுகின்றோம். மேலும் திருப்பாவை இந்த பாசுரத்தில் அந்த பிராட்டியின் பெருமையும் பேசப்படுகின்றது. கண்ணனெம்பெருமான் எதற்காக அவதரித்தான்? சாது சம்ரக்ஷணம், அதாவது கோபியர்களுக்கு செய்ய வேணும். எதன்னா இந்த பராக்கிரமங்கள்லாம் சொல்லி இதெல்லாம் நீ பண்ணியிருக்க, ஆனா இதை நீ அவதாரம் பண்ணதுடைய நோக்கமே எங்களுக்கு நீ அருள் செய்ய வேண்டும், எங்களை கடாட்சிக்க வேண்டும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அறிவுறுத்துறேன்னு aandaal இப்ப முதல்ல என்ன சொல்றா, பீடிகை வைக்கிறா. உன்னுடைய அவதார நோக்கமே அது, எங்களுக்கு அருள் செய்ய வேண்டியதுதான் உன்னோட அவதார நோக்கம். இதையெல்லாம் சொல்லிட்டு தான் கடைசியா 29வது பாசுரத்தில் எனக்கு என்ன வேணும்ன்றதை சொல்ல போறா. அதுக்கு இப்பவே என்னென்னலாம் உனக்கு உன்னுடைய அவதாரம் நோக்கம் என்ன, நீ எப்படி எல்லாம் கஞ்சன் வந்து உன்னை வந்து தீங்கு பண்ணணும்னு நினைச்சான், அவன் எப்படி மாண்டொழிந்தான், இதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கான். திருத்தக்க செல்வமான பிராட்டியை பத்தியும் சொல்றா. swamydesiganும் அந்த பிராட்டியினுடைய சேர்த்தி தான் நம்மை கடாட்சிக்கின்றது. அவளுடைய கண்ணும் புருவமும் சேர்ந்து நம்மை பாபங்கள் செய்திருப்பினும் நம்மை வந்து தண்டனையிலிருந்து தப்புவிக்க செய்கின்றதுன்றதையும் காட்டி கொடுத்திருக்கிறார். மேலும் 26வது பாசுரத்தில் அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். swamydesigan திருவடிகளே சரணம். சுவாமி மணவாள மாமுனிகள் திருவடிகளே சரணம்.